சிவாய நம. ஒரு நாளில் ஒரு முறையேனும் ஓம் நமச்சிவாய என கூறி பாருங்கள், அதன் பின் நடக்கும் அதிசயங்களை. நமச்சிவாய மந்திரம் நாளும் நலம் தரும் ஒரு திருவைந்தெழுத்து மந்திரம் ஆகும். இறை வழிபாடு முடிந்து காலை உணவு உண்ணும் முன் நமச்சிவாய அல்லது சிவாய நம என்னும் இறைவனின் திருவைந்து எழுத்தையோ திருமுறை பாடலையோ சொல்லி உணவை உண்பது பெருமானை மனதிலேயே கொள்வதாகும். அவரவர் செய்யும் பணிகளை தொடங்கும் முன் சிவ சிவ என்று சொல்லியோ அல்லது சிவ சிவ என்று ஒரு தாளில் எழுதியோ பணியை தொடங்குவது மிகவும் சிறப்பு ஆகும். ஒவ்வொரு முறையும் ஏதாவது நல்ல செயலோ செய்தியோ அல்லது கெட்ட செயலோ செய்தியோ நடக்கும் போதும் கேள்வி வரும் போதும் சிவ சிவ என்று சொல்லுவது பெருமானை மனதில் தொடர்ந்து நினைப்பதற்கு வழிவகுக்கும். மனதில் உள்ள இறைவன் எப்பொழுதும் எண்ணி பார்த்தாலே போதும், அவரை நம் உள்ளத்தில் கோவில் கொள்ள செய்வதற்கு சமமாகும். இதனையே நினைப்பவர் மனம் கோவிலாக கொள்பவன் என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் கூறுகிறார். பெருமானை தொடர்ந்து எண்ணி அவன் திருவருளுக்கு ஆளான மாணிக்கவாசக பெருமான் சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான் என்று அவர் மனதில் பெருமான் கோவில் கொண்டமையை குறிப்பிடுகிறார். எப்பொழுதும் இறைவன் நம் மனதிலே இருப்பதாய் எண்ணி பெருமானை எப்பொழுதும் மறவாது நினைத்திருத்தல் நம் மனதையும் வாக்கையும் செயலையும் தூய்மைப்படுத்தும், திருவருள் கிடைப்பதற்கும் வழிவகுக்கும். இதனையே ஒன்றிலிருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை என்பார் திருநாவுக்கரசு சுவாமிகள். வீட்டில் இருந்தாலும் பணியிடத்தில் இருந்தாலும் எங்கு இருந்தாலும் இறைவன் திருவடியை மறவாத சிந்தையராய் பெருமானோடு சேர்ந்து இருப்பதாக எண்ணுவோமானால் அவர் நம் உள்ளத்தை கோவிலாக கொள்வார். திருச்சிற்றம்பலம்.